நம்மெல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது, இனி யாரெல்லாம் இந்த விளையாட்டு விளையாடி இருக்கீங்கன்னு தெரியாது. என்ன பண்ணுவாங்கன்னா, கையில் பவுடரை நல்லா நிறையா கொட்டிட்டு, இங்கே பாரு, இதில் ஏதோ ஒன்று மாறுது பாரு, ஏதோ ஒன்று ஊறுது பாருன்னு சொல்லுவாங்களா. நம்மளும் ஆர்வ கோளாறுல என்ன தெரிகிறது அப்படின்னு பார்த்தா படார்னு மூஞ்சியில் கொட்டி விட்டுருவாங்க. சரி, இந்த விளையாட்டெல்லாம் விளாண்டா டஸ்ட் அலர்ஜின்னு சொல்லி இப்போ எந்த பேரண்ட்ஸும் விளையாட விடுறது இல்லை, நல்லா திட்டு விழுகும். ஆனால் இப்போ பாருங்க, இந்த காலத்துலேயும் விளாண்டுட்டு இருக்காங்கங்க. பார்த்துட்டு வாங்களேன். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. பார்த்தீங்களா, இப்போவும் விபூதி அடித்து விளாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் மூஞ்சி ஃபுல்லாக போகுது. அந்த அம்மாவுக்கு ஒரு நிமிஷம் எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நமக்கு இத்தினூண்டு பவுடர், அதுவும் நானே அடித்ததுக்கே மூச்செல்லாம் முட்டுது. போய் அந்த ஜன்னல் கிட்ட நின்று சாமியை பார்க்குறாங்க. அங்கே இருக்கிற சாமி உங்களுக்கு ஏதாவது வந்து அருள் குடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மனமுருக ஆத்தா மகமாயி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து உள்ளேருந்து குபீர்னு எரிமலை வெடிச்சு வர சாம்பல் மாதிரி வருது. என்னடான்னு கேட்டால் இதுக்கு பேர் பிராங்காமா. பார்த்தீங்களா, பவுடரை கொட்டி நம்ம சின்ன வயசில் விளையாண்ட விளையாட்டெல்லாம் இப்போ கோவிலில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் அந்த அக்காவை பிராங்க் பண்ணதுக்கப்புறம் இவங்களுக்கு கிடைச்ச அந்த சந்தோஷம், வெற்றி குறியெல்லாம் போட்டு ஓடின ஓட்டம் இருக்கே, என்ன ஓட்டம்னு நினைக்கிறீங்க? இது வரைக்கும் சாமியை பார்க்க போகிறவங்கெல்லாம் தான் சந்தோஷமா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இப்போதான் முத முறையா பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். சூப்பரான கேம் இல்லை? ஏங்க எப்படிங்க இந்த ஐடியாலாம் உங்களுக்கு வருது? இந்த ஜஸ்ட் ஃபார் லாஃப்னு சொல்லி ஃபாரினர்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, அதை விட க்ரியேட்டிவிட்டியாக இருக்குங்க உங்கள் Prank videos. அட, இது மட்டும் இல்லைங்க, இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டான்ஸ் ஒன்று ஆடி இருக்காங்க. டான்ஸு அது என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
பொதுப்பெல்லாம் வரும், எல்லாரும் பார்ப்பாங்க.
என்னங்க பாவம், உள்ளபடி அவங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கத்தானே செய்யும். ஏற்கனவே நம்ம ரங்கராஜ் நம்மளையெல்லாம் கூப்பிட்டுருக்காருங்க. அந்த கருவறைக்குள்ள வந்து இருந்து பாரு, ரத்தம் வேர்வையா போகும், ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் எல்லாம் வந்துடும். அந்த டிப்ரெஷனை உடைக்கிறதுக்காக தான் இந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸே பண்ணியிருக்காங்கன்னு நான் நம்புறேன். ஏங்க ரங்கராஜ், அவங்க ஆடுற ஆட்டத்தை பார்த்தா ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்திருப்பாங்க ஓல. இந்த எங்க திருமா இருக்கார்ல, அவருக்கு ஒருத்தர் திண்ணூறு வச்சு விடுறாரு. வச்சு விடும்போது வேணான்னு சொல்லவே இல்லை, ஏன்னா அது வச்சு விடுறவரோட நம்பிக்கை. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாரு, போதும் அவரோட ஆசையை நிறைவேற்றியாச்சு. ஆனா நம்ம நம்ம மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல, அதுக்கப்புறம் நமக்கு அது வேணாம் விட்டுறலாம் அப்படின்னு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டாரு. உடனே எல்லாத்தோட மனசும் ஒரே நாள்ல எப்படி புண்படுதுன்னு எனக்கு இப்ப வரையும் புரியல. திருமாக்கு புண்ணியம் வேண்டாம், நம்பிக்கை இல்லை, அதனால அழிச்சிட்டாரு. உங்க மனசு புண்ணும் பட்டுருச்சு. இப்ப இந்த விபூதி பிராங்க் கேமும் டிப்ரெஷன்ல அவங்க ஆடினா டான்ஸும் உங்க மனசையெல்லாம் ஏன் புண்படுத்தல அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியல. திருமாக்கு பிடிக்கல, வேண்டான்னு எடுத்துட்டாரு. அடுத்த வேலையை அவர் பார்க்க போயிட்டாரு. பிடிச்சி நம்பிக்கையோட வர பக்தர்கள் கிட்ட பிராங்க் பண்ணி விளையாடுறாங்க. நியாயமா பார்க்க போனா இந்த விஷயத்துக்கு தான் உங்களோட மனசெல்லாம் புண்பட்டிருக்கணும். நீங்களே இந்த வீடியோ வந்து அடுத்த நிமிஷமே வந்து சொல்லியிருக்கணும், சாமி கும்பிட வந்த பக்தர்கள் கிட்ட நீங்க இப்படியெல்லாம் நடக்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்திருக்கணும். ஆனா நீங்க ஏன் சொல்லலைன்னு தெரியல. உண்மையாலுமே மனசு புண்பட்டிருக்குதுங்க. அவங்க டான்ஸ் ஆடலாமா குடிக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க முடிவு பண்ணிக்கங்க. அப்புறம் கருவறைக்குள்ள கூட்டிட்டு போ, அதெல்லாமே அவங்களோட விருப்பம், நம்ம எதுவும் சொல்ல போறதில்ல, நீங்களே சொல்லிக்கங்க. இதையெல்லாம் நேர்படுத்தி நீங்க சொல்ற உங்களோட பக்தியை நீங்க பாதுகாத்துக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல. இதையெல்லாம் தாங்கிக்கிட்டு உங்க மனசு எங்க தலைவர் திருமா விரலால வச்சதை விரலால அழிச்சது தாங்க முடியலன்னு சொல்றீங்களே, அதுதான் நேத்து எங்க திருமா கேட்டுட்டாரே, நான் அந்த விபூதி அழிச்சது உங்க மனசை புண்படுத்துதா, அப்ப சரி என்ன மேல்பாதி கோவிலுக்குள்ள கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்டாரே. இந்த திருண்டு பவுடருக்கே டஸ்ட் அலர்ஜி பாத்தீங்களா? அப்ப அந்த விபூதி பாவம் தம்மா. அப்படி நீங்க அந்த மேல்பாதி கோவிலுக்குள்ள கூட்டிட்டு போய் தலைவருக்கு நீங்க பட்டையே போட்டு விட்டாலோ அவர் ஒன்றும் சொல்ல போறதில்ல. இந்த விபூதியோ பட்டையோ நாமமோ இது எதுவும் எங்களுக்கு முக்கியம் இல்லை. சுயமரியாதை, சுய கௌரவம், அதை கொடுக்குற மாதிரியான ஏற்பாடுகளை பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க மனசு புண்படுதா இல்லையாங்கிறத பத்தி அப்புறமா பார்த்துக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் உண்மைங்க, இப்ப பார்த்த இந்த வீடியோ எல்லாமே கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட அங்க பண்றது கிடையாது. அதாவது அவங்க தான் வசதி, அந்த கடவுளை தொட்டு புனிதமான ஆட்கள் பூஜை பண்றாங்க. அவங்களோட ஸ்ட்ரெஸ் பஸ்டருக்காக அவங்க ஆடுற டான்ஸும் இந்த அம்மாவுக்கு பண்ணின பிராங்கும் கடவுள் நம்பிக்கை இல்லாத யாரா ஒருத்தவங்க பண்ணியிருந்திருக்க முடியுமா? யாரும் அதை பண்ண மாட்டாங்க, அது வேற விஷயம். ஏன்னா அந்த அவங்களுக்கு அவசியமே இல்லை. ஆனா நாங்க ஏதாவது பண்ணனா உடனே புண்படுற உங்க மனசுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளி வரும்போது மட்டும் உங்களுக்கு சாறுகாயம் கூட ஆக மாட்டேங்குதே அப்படிங்கிறத வருத்தமாக இருக்குது. இனிமே உண்மையான பக்தர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் பக்திக்கு புண்படட்டும். அதையெல்லாம் விட்டுட்டு பகல் வேஷத்துக்கெல்லாம் புண்பட்டுச்சு புண்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. அப்புறம் கோவிலில் வேலை செய்கிற பூசாரிகளே, உங்கள் வேலையிலையும் அவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா தயவு செய்து ஒரு வாரம் லீவ் எடுத்து ஏங்க கூமாப்பட்டிக்கு ட்ரிப்பு போயிட்டு வாங்க. வாங்க, தண்ணி சர்பத்து மாதிரி இருக்குதுங்க. ஆட இப்படி பார்த்தா சுவிட்சர்லாண்டு மாதிரி இருக்கு, இப்படி பார்த்தா அமெரிக்கா மாதிரி இருக்கு, இதை இப்படி பார்த்தா அமேசான் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கு. ஏங்க வாங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, எங்க ஊரை வந்து பாருங்க. விருதுநகர் பக்கம்தாங்க இருக்கு. அங்க போய் அவரு கூட அந்த சர்பத்து தண்ணியை குடிச்சிட்டு இயற்கையை ரசிச்சுட்டு டிப்ரெஷன் எல்லாம் கழிச்சிட்டு சந்தோஷமா திரும்பி வாங்க. வந்து வேலையில ஜாயின் பண்ணி டிப்ரெஷன் இல்லாம ஒர்க்கை செய்யுங்கோ. பிராங்க் கோயிலில் பிராங்க் பண்ணக்கூடாது. ஏன்னா வர்றவங்க பக்தியால விபூதி வைக்க வந்திருக்காங்க, விபூதி அடிச்சு விளையாட வரல. அப்புறம் அந்த கூமாப்பட்டி மறந்துடாதீங்க, வழி தெரியாத எனக்கு நீங்களே கண்டுபிடிச்சு போயிட்டு வந்துருங்க. உள்ளபடியே அவர் சொல்ற மாதிரி அது நல்ல ஊரா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கும். பாத்தீங்களா, எல்லா வேலைகளுமே கடைசியில ஸ்ட்ரெஸ்ல தான் வந்து முடியுது. எங்ககிட்டையெல்லாம் நீ கோவிலுக்கு போய் வேண்டனேன்னா உன்னோட கவலையெல்லாம் போயிடும், உன்னோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிடும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அம்பாள் சன்னதியில போய் அவளை நினைச்சு மனமுருக நீ பிரார்த்தனை பண்ணேன்னா உன் கவலையெல்லாம் பறந்து போகும். சர்ச்சில் போய் மனமுருக ஆண்டவரிடம் வேண்டனேன்னா ஆண்டவர் உன்னோட கவலையெல்லாம் களைந்து விடுவார். மசூதியில போய் நிம்மதியா தொழுதுட்டு அஸ்தகஃபிருல்லான்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம செஞ்ச தப்பெல்லாம் மறந்து கவலையெல்லாம் போயிடும். இப்படி வெளியே இருக்கிறவங்கெல்லாம் அவங்கவுங்க வேலை ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணிக்கிறதுக்கு மத வழிபாடு தலங்களுக்கு போவாங்க. ஆனா அந்த வழிபாடு தலத்துல வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிறத இங்க கேள்வி. தங்கப்ப தக்கப்புல ஒரு அழகான வார்த்தை இருக்கு. மாமா, குறை இருக்கிறவங்க தெய்வத்துக்கிட்ட முறையிடுவாங்க, அந்த தெய்வமே கலங்கி நின்னா. நம்ம ஆளுங்க இப்ப அப்டேட்டுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஆக்சிடென்ட் ஆனா ஆம்புலன்ஸ் வரும், ஆம்புலன்ஸே ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னா அந்த மாதிரி தான் நம்ம பூசாரிகள்லாம் பயங்கரமான ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்குள்ள இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தேவை. நீங்கள் டான்ஸ் ஆடுங்க, பாட்டு பாடுங்க, ஆனால் எதுவும் இங்கே வேண்டாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக லீவ் எடுங்க. ஏங்க போங்க கூமாப்பட்டிக்கு. சர்பத்து தண்ணி, சுவிட்சர்லாண்டு, அமெரிக்கா, அமேசான் காடு, அப்புறம் என்ன, லீவ் எடுத்துட்டு சந்தோஷமா போங்க. அங்க போய் ஆடுங்க, பாடுங்க, கொண்டாடுங்க, பேசுங்க. ஆட உங்களுக்காக தான் நாங்களும் பேசுறோம். எல்லாரும் சேர்ந்து பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.